நேற்று பெங்களூர் கோட்டையில் வந்துட்டு ரோஹித்தோட ஒலி என்னங்க சொல்கிறது, அலறியது என்றே சொல்லலாம். அலப்பற கிளப்பிட்டாங்க ரசிகர்கள். சேம் டைம் அதாவது ரசிகர்கள் அந்த மாதிரி சவுண்ட் பண்ணாங்க இல்லையா, அதை ஒபே பண்ணியிருக்காருங்க நம்ம கேப்டன் விராட் கோலி. அதாவது தன்னோட நண்பனை வந்துட்டு ஆர்சிபி டீமுக்கு அழைச்சிருக்காரு என்றே சொல்லலாம். நண்பன் அழைக்கும் போது டெஃபினட்டாக அதாவது நம்ம ரோஹித் சர்மா ஆர்சிபி டீமில் சைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவர் மும்பை டீம்லேருந்து இந்த வருடத்தோட குவிட் பண்ணுறாருங்க, அதாவது வெளியே வராரு. டெஃபினட்டாக அதாவது சிஎஸ்கே டீம் அண்டு கோலி இப்போ கூப்பிட்டுருக்காரு. நேற்று ரசிகர்கள் ஆர்சிபி கோட்டையில் வந்துட்டு முதன் முறையாக கோலி பேர் டவுன் ஆகி ரோஹித் சர்மா சவுண்டு உச்சம் தொட்டுது. ஆர்சிபி ஃபேன்ஸ் அனைவருமே அதாவது ஃபாப் டு பிளஸ் வேஸ்ட்டு, உண்மையிலே வந்துட்டு ஒரு காசுக்கு ஆக மாட்டாருங்க. அதாவது தலைவன் பொறுப்புங்கிறது வேற, ஓகேவா. இவர் வந்துட்டு சும்மா பேட்டர்ஸ் தான் சுற்றுவார், அடிக்கிறாரு. அண்ட் சிஎஸ்கே டீமில் வந்துட்டு dhoni அவரை பட்டை தீட்டினாரே தவிர இவர் ஒரு தலைமை பண்பு கிடையாதுங்க. அதை வெளிப்படையாக வந்துட்டு நம்ம விராட் கோலியே போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் பேசியிருக்காரு. அவர் தாங்க ஆரஞ்சு கேப் ஹோல்டர், 83 ரன் அந்த மனுஷன் தான் அடிக்கிறாரு. அவரோட உழைப்பு வந்து சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அதிக உழைப்பு, 4 சிக்ஸர் 4 பவுண்ட்ரி அண்டு 83 ரன். அவர் ஒரு ஆள் அடித்ததுக்கு யாராவது கீழே இருக்கிற பேட்ஸ்மேன்கள் சப்போர்ட் கொடுத்துருந்தாங்கன்னா டெஃபினட்டாக ஸ்கோர் 200க்கு மேலே போயிருக்கும். போனாலும் தோற்றுருப்பாங்க. ஏன்னா பவுலிங் லட்சணம் அந்த லெவலில் இருக்குது. ஒரு சரியான ஸ்பின்னர் கிடையாதுங்க. ஒரு ஆளுமையான சகால், அஸ்வின் இந்த மாதிரி ஒரு ஸ்பின்னரில் அங்கே தான் ஆர்சிபி டீம் மாட்டிக்கிட்டாங்க. இருந்தாலும் உருப்பிட்றாது ஏன்னு வைங்களேன். என்ன கோலியை மட்டும் நம்பி இருந்தால் என்ன பண்ணுறது? முதையாது போன சீசனில் லெஸியும் அண்டு மேக்ஸ்வெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. ஏதோ ஒரு ரொம்ப டயர்டில் இருக்காங்க, அவ்வளோதான். அதாங்க விராட் கோலி வெளிப்படையாக சொல்லிட்டாரு, என்ன நம்பி மட்டுமே பயணிக்குது. அதாவது 2+யோட கேப்டன்சி ரொம்ப மெச்சூர் கம்மியாக இருக்குது. அதாவது ரொம்ப மெத்தனமாக இருக்கார் களத்தில். அவருக்கு வந்துட்டு கேப்டன்சி செட் ஆகாது. ஒரு சக பிளேயராக விளையாடுறதுக்கு தான் 2+ செட் ஆவார். ஆர்சிபி டீமுக்கு ஒரு சரியான கேப்டன் வந்துட்டு இருந்தால் இந்த டீமை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம், இல்லாட்டினா இதே நிலைமை தொடரும் என்று நம்ம விராட் கோலி சொல்லியிருக்காரு. ஃபைனலாக அவர் என்ன மென்ஷன் பண்ணார்னா, களத்தில் வந்துட்டு மேட்ச் நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ ரோஹித் ரோஹித் ரோஹித்னு அதாவது அவர் வந்துட்டு ஆர்சிபி டீம் கேப்டன் பண்ணணும், வழி நடத்தணும், கோலியோட இணைந்து செயல்படணும்னு சவுண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஃபாப் டு பிளஸையே நீங்கள் கேப்டனை ரிசைன் பண்ணுங்க அப்படின்னு செம்ம சவுண்ட் பண்ணாங்க. ஃபாப்புக்கு வந்துட்டு பிபிஏ வந்திருக்கும் என்று தான் சொல்லணும். இதை வந்துட்டு கரெக்டு தான் சொல்லியிருக்காரு. அதாவது ரசிகர்கள் வந்துட்டு சரியான கேப்டனாக தான் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. என் நண்பன் வந்துட்டு ஆர்சிபி டீமுக்கு வர தயார்னா எனக்கு அதை விட ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியான தருணம் எதுவும் கிடையாது. ஒரு சரியான கேப்டனாக ரோஹித் சர்மா ஆர்சிபி டீமுக்கு இருப்பார் என்றும் நம்ம விராட் கோலி சொல்லியிருக்காருங்க. இப்படி ஒரு ஹிண்டை பார்க்கும்போது டெஃபினட்டாக இது குறித்து நம்ம விராட் கோலி ரோஹித் சர்மா கிட்ட பேசியிருக்கலாம். டெஃபினட்டாக வந்துட்டு ரோஹித் சர்மா ஆர்சிபி டீமில் இணையக்கூட வாய்ப்பு இருக்குங்க 25 IPL.
நினச்சி பாருங்க, அதாவது ஆர்சிபி டீமில் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி காம்போ இணைஞ்சதுன்னா தலைவன் அண்ட் தளபதி எந்த லெவலில் இருக்கும் என்றே சொல்லலாம். ரசிகர்கள் அனைவருக்குமே அது ஒரு மிகப்பெரிய பூஸ்ட்டுங்க. அதாவது ஆர்சிபி ஃபேன்ஸ் இதுவரை போராடி இருக்காங்க, ஜெயிக்கவே இல்லைங்க. கோலிக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை. அதனால தான் தன்னோட நண்பனையே அழைச்சிருக்காரு. 5 முறை சாம்பியன் வின் பண்ணவர். அவருமே இப்போ அவர் அந்த டீமில் மதிக்கல, மும்பை டீமில் உங்களுக்கே தெரியும். அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அவர் வெளியே வராருங்க 25ல் அவர் வேற பிரான்சஸுக்கு ப்ளே பண்ண போகிறாரு. அதை புரிஞ்சு தான் ஆர்சிபி ஃபேன்ஸும் கூப்பிட்டுருக்காங்க அண்டு கோலியும் கூப்பிட்டுருக்காங்க. கோலியோட இந்த முடிவை வந்துட்டு நம்ம ரோஹித் சர்மா எடுத்து ஆர்சிபி டீமில் இணைவரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.